இறப்பே இல்லாத உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ். இந்த மீனுக்கு இறப்பு என்பதே கிடையாது. இதை வந்து கடலை விட்டு வெளியே எடுக்கிற வரைக்கும் இதுக்கு இறப்பு வரவே வராது. கடலை விட்டு நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா இந்த மீனுக்கு இறப்புன்றது வந்துடும். இரவே இல்லாத நாடு எது தெரியுமா? ஐரோப்பாவில் வடக்கு பகுதியில் உள்ள நார்வே. இதில் 5 மாதத்துக்கு இரவே கிடையாது. அது எந்த மாதம்னா ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இங்கே வந்து சூரியன் மறையவே செய்யாது. ஏன்னா இங்கே வந்து இது வந்து ஆர்டிக் பகுதிக்கு மிக அருகில் இருக்கிறதுனால இங்கே இரவுங்கிறதே கிடையாது. வித்தியாசமாக தூங்கும் விலங்கு எதுன்னு தெரியுமா? டால்பின் தான் வித்தியாசமாக தூங்கக்கூடிய உயிரினம். அது தூங்கும்போது ஒரு கண்ணை திறந்து கொண்டு மற்றொரு கண்ணை மூடிக்கொண்டு வித்தியாசமாக தூங்குமா. ஏன்னா ரெண்டு கண்களையும் மூடிட்டு உறங்கினா மூச்சு திணறி இறந்துரும். நம்மளோட மூளை மாதிரி இந்த டால்ஃபினோட மூளை வந்து தன்னிச்சையாக செயல்படாது. அப்படியே ரெண்டு கண்களையும் மூடினாலும் மூளை வந்து செயலிழந்துடும். அதனால தான் இது தூங்கும் போது ஒரு மூளையை மட்டும் தூங்க வைக்கும். வலது மூளை உறங்கும் போகும்போது இடது கண்ணு திறந்துருக்கும். இப்படி கண்ணை மாற்றி மாற்றி இது வந்து தூங்குது. Okay viewers, thank you for வாட்சிங்.